This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing. Mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஞ்சள் சேர்க்கறதுனால நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியமே மேம்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சரிங்களா? அதை பற்றின ஒரு சின்னதாக ஒரு வீடியோ தான் இது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? மஞ்சளில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, ஏராளமான நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? மஞ்சள் பார்த்திங்கன்னா ஒரு அலர்ச்சி எதிர்ப்பு பண்பாகவே இருக்கும். சரிங்களா? மஞ்சளில் இருக்கும் குர்குமின் உடலில் வீக்கத்தை குறைக்கும், வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும், எடையை குறைக்க உதவும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் அந்த நன்மைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? மஞ்சள் வந்து வயிற்றில் உள்ள பித்த உற்பத்தியை அதிகரித்து வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வளர்சிதை மாற்றத்துக்கு மஞ்சள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். அண்ட் then பார்த்தீங்கன்னா கொழுப்பு செல்கள் உருவாவதை தடுக்கும். மஞ்சளில் இருக்கும் அந்த குர்குமின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கொழுப்பு செல்கள் வந்து உருவாவதை தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவி செய்யும். மேலும் வந்து இது ஆற்றலை எரித்து எடையை குறைக்க உதவும். எடையை குறைக்கிறதுக்கு மேக்சிமம் வந்து மஞ்சத்தூள் எடுத்துப்பாங்க. சரிங்களா? நம்ம வந்து எந்த ஒரு உணவுப் பொருள் சமைச்சாலும் மேக்சிமம் அதில் வந்து சேர்த்துக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மஞ்சத்தூள் தான். மஞ்சத்தூளுங்கிறது மேக்ஸிமம் எல்லா விஷயத்திலும் நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? எந்த ஒரு பொருள் வேக சும்மா நார்மலாக சுண்டல் வேக வச்சாலும் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் நம்ம வேக வைப்போம். அந்த வந்து குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தாலும் அதில் மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம குழம்பு வைப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு தேவையான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மஞ்சத்தூளுங்கிறது எல்லாத்துலேயுமே ஒரு இன்றியமையாத ஒரு பொருளாக தான் இருக்குது. சரிங்களா? இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மஞ்சளில் இருக்கும் இந்த இன்சுலின் பார்த்திங்கன்னா உணர்திறனை மேம்படுத்த உதவுகிறது. இதனால் வந்து இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மஞ்சளில் இருக்கிற ஏராளமான நன்மைகள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உதவி செய்யும். எடையை குறைப்பதற்கு தேவையான ஊட்டச்சத்து இதிலிருந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொழுப்பு திசுகளை அடக்குவதற்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மஞ்சளில் இருக்கும் பண்புகள் ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்தி கொழுப்பு திசுக்களின் வளர்ச்சியை அடக்குகிறது. இதன் காரணமாக எடையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். மஞ்சளில் இருக்கும் குர்குமின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க பெரிதுமே உதவுகிறது.
மேலும் இது ஒட்டுமொத்த எடை இழப்பு முயற்சிகளிலும் ஈடுபடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எடை இழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாகவே இருக்கும். சரிங்களா? இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எடை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சியுடன் மஞ்சளை உங்களது உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் மட்டுமே எடை இழப்பு மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்குமே மிகவும் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நார்மலாக வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். சரிங்களா? ஹெல்த்தியாக இருந்தால் அப்படி அதுக்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழக்கமான உடற்பயிற்சி கண்டிப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்படி பண்ணோம் அப்படின்னா தான் அதுக்குண்டான பெனிஃபிட்ஸுமே நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி நம்ம மஞ்சள் உடம்புல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மஞ்சளில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், கட்டி மஞ்சள் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய மஞ்சள் இருக்குது. சரிங்களா? பட் ஆனால் நம்ம சமையலுக்கும் யூஸ் பண்ணக்கூடியது மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூள் இல்லாத ஒரு உணவுப் பொருளே மேக்ஸிமம் இருக்காது. சரிங்களா? எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் கொஞ்சமாவது நம்ம மஞ்சத்தூளுங்கிறது கண்டிப்பாக போடுவோம். அந்த மஞ்சத்தூளில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த பெனிஃபிட்ஸ் உணர்ந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ், ஹெல்த்தி ஃபுட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த மஞ்சத்தூள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடை இழப்புக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? Thank you.